இந்த செய்தியையெல்லாம் படிக்கிற போது மனிதன் இருக்கிறானா, இன்னும் மனுஷங்க இருக்கிறாங்களா என்ற கேள்வி எழும்பி நிற்கிறது. அந்த பாப்பா கோயம்புத்தூரில் படிக்கிறா. சொந்த ஊர் நாகர்கோவில் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை. தக்கலையிலிருந்து நாகர்கோவிலுக்கு ஆம்னி பஸ்ஸில் போகணும் கல்லூரி படிக்கிற பாப்பா. அந்த பொண்ணை வந்து பஸ் ஏற்றுறதுக்கு அம்மா அப்பா வந்து ஏற்றுறாங்க தக்கலையில். அப்போ அந்த ஆம்னி பஸ்ஸு டிரைவர் முப்பத்தாறு வயசு அவனுக்கு. அவன் ரொம்ப அன்பாக அந்த பாப்பாவுக்கு உட்கார இடம் கொடுத்து, அந்த பெற்றவங்ககிட்ட கவலைப்படாதீங்கம்மா, நான் ஒருத்தன் இருக்கம்மா, என் பிள்ளை மாதிரி அவ, என் பிள்ளை வேறு உங்கள் பிள்ளை வேறையா, நான் அவளுக்கு அப்பா மாதிரி, நான் கொண்டு போய் அவளை சேஃப்டியாக இறக்கி விட்டு எங்கே போ போக சொல்லணுமோ அனுப்பிடுறோம்மா, கவலைப்படாதீங்கம்மா என்று கூட்டிகிட்டு போயிட்டான். அங்கே போய் அதை மாதிரி அனுப்பியிருக்கான். காலேஜுக்கு போயிருக்கா, திரும்ப அங்கேருந்து வந்திருக்கா. இப்படியே அந்த வண்டியில் போகிறது தான் வழக்கம். அந்த டிரைவர் தான் வர்றாரு, மாற்று டிரைவர் அவர் தான் இருப்பார் என்று சொன்னால் அந்த பெற்றவங்களும் சந்தோஷமாக தைரியமாக அந்த பிள்ளையை அனுப்பிடுவாங்க. தம்பி கொஞ்சம் பார்த்துருங்க தம்பி உங்கள் பிள்ளை என்று. அவனும் அப்படியே தான் கூப்பிட்டு போகிறான். சில வாரங்கள் சில மாதங்கள் இப்படியே போயிருக்கு. அன்னைக்கு கோவையிலேருந்து தக்கலைக்கு அந்த பிள்ளை வரணும். அது வந்து ஸ்லீப்பர் கோச்சு, படுத்து வர்ற கோச். அங்கே வந்து இப்படி படுத்திருக்கா. வழக்கம் போல் வந்து அவன் அன்பா பேசியிருக்கான், அந்த பொண்ணும் பேசியிருக்கு. சாப்பிட்டியாமான்னு கேட்டிருக்கா. சாப்பிட்டேன் அப்பான்னு இருக்கா. இடையில பசிச்சுன்னா சாப்பிட்டுக்கோன்னு பிஸ்கட் பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்கான். இடையில பசிச்சா இது சாப்பிட்டுக்கோ சாப்பிட்டுக்கோடா அப்படி அன்பாக பேசிட்டு அவன் போயிட்டான். அந்த பொண்ணு சாப்பிட்ருக்கா. காலைல வண்டி தக்கலை ரீச் ஆகிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அந்த உடையெல்லாம் சரியில்லாமல் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருந்திருக்கு. என்னமோ நடந்திருக்கு நமக்கு என்று என்பது போல் யோசிச்சிருக்கா. இறக்கி விட்டுட்டு காலையில் அவன் சொல்லியிருக்கான், நேற்று ராத்திரியே ஒன்று நான் எல்லாம் பண்ணிட்டேன் பஸ்ஸில் அப்படின்னு. இது எப்படி சொல்லன்னு தெரியல எனக்கு. அந்த பொண்ணு எப்படி ரியாக்ட் பண்ணா என்னன்னு தெரியல. இதை வந்து உங்கள் அப்பாட்டே அம்மாட்டே சொன்னேன், நான் படம் எடுத்து வச்சுருக்கேன் படம் எடுத்து வச்சுருக்கிறேன் அவ்வளோதான் என்று சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நடந்தது தான். திரும்ப அவன் நம்பருக்கு ஃபோனை போட்டு, தக்கலை நாங்கள் தான் இருக்கேன், நீ என் கூட வா என்று, இல்லை என்றால் பப்ளிக் பண்ணிடுவேன், இந்த வீடியோ என்கிட்ட இருக்குது என்று சொல்லி அந்த பொண்ணை இரண்டு மூன்று முறை அந்த ஊர்லேயே அழைத்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான். எத்தனை நாளைக்கு தான் போக முடியும், இப்படி எத்தனை நாளைக்கு தான் நடக்கும், என்ன செய்ய முடியும், தீர்வு என்ன, ஏதோ படம் வச்சிருக்கேன்னு சொல்கிறானே என்று சொல்லி அந்த பொண்ணு வேறு வழி இல்லாமல் அப்பா அம்மாட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் ஆகி இப்போ அவனை பிடிச்சிருக்காங்க அந்த மிருகத்தை. ஆனால் இவன் இந்த பஸ்ஸில் தப்பாக நடந்துக்கிட்டதாக சொன்னதே பொய்யா இருக்கும். அந்த பேருந்தில் ஏதோ ஏதோ பண்ணிவிட்டு அதை ஃபோட்டோ எடுத்திருக்கேன்னு சொன்னது, படம் எடுத்திருக்கேன்னு சொன்னதே பொய்யா இருக்கலாம். ஆனால் எவ்வளவு அறிவியல், எவ்வளோ அறிவு இது போன்ற தவறுகள் செய்வதற்கு, குற்றங்கள் செய்வதற்கு எவ்வளோ சிந்திக்காம பாருங்க. அப்பா மாதிரி நான், நீ என் பொண்ணு என்று சொன்ன வாயி எத்தனை நாளாக அவளை வேட்டையாடணும்னு நினச்சிருக்கான் அந்த பொண்ணை. கல்லூரி படிக்கிற பெண்ணை ஒரு பஸ்ஸு ட்ரெயின். இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, இவன்லாம் என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்க?
இனிமேல் இது போன்ற தவறுகள் இப்படி எண்ணங்களே ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் என்ன தண்டனை கொடுக்கலாங்கிறத யோசிக்கணும். வழக்கமான தண்டனை எழுதி வச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் ஆகாது. புதிய தண்டனைகள் வடிவமைக்கப்பட வேண்டும், கடுமையாக்கப்பட வேண்டும். இல்லைன்னா கொஞ்ச நேரத்தில் பெண் குழந்தைகளை யாரும் பெக்க மாட்டாங்க. கருவில் இருக்கும்போது ஆனா பெண்ணான்னு சொல்லக்கூடாதுங்கிறான், பெண்ணாக இருந்தால் அழிச்சிருவாங்கன்னு பயப்படுறாங்க. இப்படி இந்த நாட்டில் எப்படி பெற்று வளர்க்க முடியும்? என்ன என்ன ஆசைகளோடு அந்த பிள்ளையை தக்கலையிலேருந்து கோயம்புத்தூருக்கு அனுப்பியிருப்பாங்க. அந்த பையன் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்தால், அவ என் பொண்ணு மாதிரி என்று சொல்கிறானே, எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் அவனை நம்பி அனுப்பியிருப்பாங்க. சிந்திச்சு பாருங்க. இதையெல்லாம் செய்தியில் படிக்கிற போது கஷ்டமாக இருக்குது.